வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ராபின்ஹுட் CEO பிளாட் டெனெவ் இருக்கார் இல்லையா, அவர் ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல ஒண்ணுல பேசியிருந்தாரு. அத பத்தி கொஞ்சம் அலசலான்னு இருக்கும்.
ஆமா.
ஒரு கம்பெனியோட தலைவர் அவரோட சொந்த அனுபவம்லாம் எப்படி அந்த கம்பெனியே ஒரு வழியில உருவாக்குச்சுன்னு பார்க்கலாம். உங்களுக்காக இதுல இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோம்.
நிச்சயமா. அதுவும் டென்னுவோட பின்னணி பாத்தீங்கன்னா பல்கேரியா அப்புறம் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தது, சின்ன வயசுலயே பணத்தோட அருமை புரிஞ்சது, இதெல்லாம் ராபின்ஹுட்டோட நோக்கத்தோட ரொம்ப கனெக்ட் ஆகுது.
ஆமா ஆமா.
அங்க பணவீக்கம்னு சொல்றதை விட அது வந்து ஹைப்பர் இன்ஃப்ளேஷன், பயங்கரமான ஒரு நிலைமை.
ஓ, ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் அப்படின்னா?
அதாவது நம்ம கையில இருக்கிற காசோட மதிப்பு கண்ணு முன்னாடியே கரைஞ்சு போகும், அந்த மாதிரி ஒரு சூழல்.
அப்பாடியோ, அவர் சொல்றாரு அவங்க தாத்தா பாட்டியோட பென்ஷன் பணம் கூடவா அதுவும் மதிப்பில்லாம போச்சாம்.
ஆமா, அதனால குடும்பத்துல எப்பவுமே பணம், சேமிப்பு இத பத்தின பேச்சு தான். ஒருவித பயம் கூட இருந்திருக்கு அவருக்கு, பணத்தை இழந்துடுவோமோன்னு.
அதுவும் இல்லாம 3 வயசுல அப்பாவை பிரிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது யாரோ புது ஆளை பாக்குற மாதிரி இருந்திருக்கு அவருக்கு. அதுவும் ஒரு இம்பாக்ட்.
கண்டிப்பா. அப்புறம் அமெரிக்கா வந்தப்புறம் அவங்க பெற்றோரோட ப்ரெஷர், ஏன்னா குடியேறினவங்க இல்லையா, சரியா படிக்கணும்னா ஸ்காலர்ஷிப் போயிடும், திருப்பி அனுப்பிடுவாங்களோங்கிற பயம் வேற.
சரி சரி. ஓ, அப்ப சின்ன வயசுலயே எவ்ளோ அழுத்தமா.
ஆமா, அது அவர் நல்லா படிக்க வச்சிருக்கு. கணக்கு, வாசிப்புல எல்லாம் சீக்கிரமே திறமையை காட்டியிருக்கார். ஆனா ஸ்டான்ஃபோர்டு போனதும் ஒரு சின்ன தடுமாற்றம்.
என்ன ஆச்சு?
தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் பயங்கர புத்திசாலிங்களா தெரிஞ்சிருக்காங்க, நம்ம கொஞ்சம் பின்தங்கிட்டோமோன்னு ஒரு ஃபீல் வந்திருக்கு. ஏற்கனவே படிப்பு மேல இருந்த ஒரு சலிப்பு இவரை தொழில் முனைவு பக்கம் தள்ளியிருக்கு.
ஓ, அப்படிதான் ஆரம்பிச்சதா?
ஆமா, அதுல இருந்த சுதந்திரம், அதாவது யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம், நம்ம ஐடியாவை நம்மளே உருவாக்கலாங்கிறது, அது அவரை ரொம்ப இழுத்திருக்கு.
புரியுது.
முதல் 2 முயற்சி அது ஃபெயிலியர் தான். ஆனா விடாம மூணாவது ஆரம்பிச்சது தான் இந்த ராபின்ஹுட்.
அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது செம இன்ட்ரெஸ்டிங்.
ஆமாமா, அவரோட மனைவி அப்ப காதலியா இருந்தவங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்காங்க.
என்னன்னு?
இவங்க வேலை எப்படின்னா, பணக்காரங்க கிட்ட இருந்து எடுத்து ஏழைங்களுக்கு கொடுக்கற ராபின்ஹுட் மாதிரி, சின்ன முதலீட்டாளர்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு.
<laughs> நல்லா இருக்கே, அந்த பேரே நின்னுடுச்சப்போ.
அதேதான், அதுதான் உங்க நோக்கமும் கூட இல்லையா? டெமோக்ரட்டைசிங் ஃபினான்ஸ், அதாவது முதலீட்டை எல்லாருக்கும் கொண்டு போறது, குறிப்பா சாதாரண மக்களுக்கு.
அதுக்காக அவங்க கொண்டு வந்த விஷயங்கள் ஜீரோ கமிஷன்ஸ்.
ஆமா, கமிஷனே இல்லாம ட்ரேட் பண்ணலாம். அப்புறம் அக்கவுண்ட் ஆரம்பிக்க மினிமம் பேலன்ஸ் தேவையில்லை.
அதுவும் முக்கியம். அப்புறம் அந்த ஃபிராக்ஷனல் ஷேர்ஸ், பங்குகளை பிரிச்சு வாங்குறது.
கரெக்ட், அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய கம்பெனி ஷேர் விலை அதிகமா இருந்தாலும் அதுல ஒரு பகுதியை ஏன் 100 ரூபாய்க்கு கூட வாங்கலான்னு ஆக்குனாங்க.
இது நிஜமாவே பல பேருக்கு முதலீடு செய்ய வழிவகுத்தது. டெக்னாலஜியை கரெக்டா யூஸ் பண்ணி செலவை குறைச்சது, அது உங்க காரணம்.
ஆமா, டென்னவே பாருங்க, 12 வயசுலயே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அப்படியா?
புதுசா வர்றவங்களுக்கு அவர் சொல்ற அட்வைஸ் என்னன்னா, சும்மா யாரோ ஆன்லைன்ல சொன்னாங்கன்னு ஒரு ஸ்டாக்கை வாங்காதீங்க.
அது சரிதான்.
நீங்களா யோசிங்க, முடிவெடுங்க, அப்புறம் முதலீட்டை தள்ளி போடாதீங்க. கத்துக்கிட்டே பண்ணுங்க. சின்ன வயசுல ஆரம்பிச்சா தப்பு பண்ணாலும் திருத்திக்க டைம் இருக்குன்னு சொல்றாரு.
நல்ல அட்வைஸ். ஆனா சவால்களும் இருந்துச்சே, குறிப்பா அந்த கேம் ஸ்டாப் சர்ச்சை, அது பெரிய விஷயமாச்சே.
ஆமா ஆமா. அப்போ ராபின்ஹுட் சில பங்குகளை வாங்க தடை போட்டது பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. அந்த டைம்ல அவர் பேசின விதம் ரொம்ப உணர்ச்சி இல்லாம ஒரு மிஷின் மாதிரி பேசிட்டு தான் அவரு இப்போ ஃபீல் பண்றாரு.
ஓ, அப்படியா?
அந்த அனுபவம் பாடம் கத்து கொடுத்துருக்கு. இப்ப கொஞ்சம் வெளிப்படையா உண்மையா பேச முயற்சி பண்றதா சொல்றாரு.
தவறுகள்ல இருந்து கத்துக்கிறது முக்கியம் இல்லையா?
நிச்சயமா. அவர் அதான் சொல்றாரு. தப்பு நடக்கும், ஆனா ஒரே தப்ப திரும்ப பண்ணக்கூடாது. ஆரம்பத்துல இந்த ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், அதாவது அதிகமா வியாபாரம் பண்றவங்கள சரியா கவனிக்கலையாம்.
ஓஹோ.
அப்புறம் அவங்க தான் அதிக வருமானம் தராங்கன்னு புரிஞ்சதும் அவங்களுக்கான வசதிகளை அதிகப்படுத்தினது கம்பெனி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. விமர்சனங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கத்துக்கிட்டாதாவும் சொல்றாரு.
ஆக மொத்தம் விளாட் டெனவோவோட இந்த இன்டர்வியூ ஒரு குடியேறியோட விடாமுயற்சி, பணத்தோட மதிப்பை உணர்ந்தது எப்படி ஒரு பிசினஸ் ஐடியாவா மாறுச்சு, சவால்களை எப்படி எதிர்கொண்டாருன்னு நிறைய விஷயங்களை காட்டுது.
ஆமா, தோல்விகள் ஒரு பாடம், வாடிக்கையாளர்களை புரிஞ்சுக்கிறது, புதுசா யோசிக்கிறதுன்னு பிசினஸ் பண்றவங்களுக்கு இதுல நிறைய விஷயம் இருக்கு. முக்கியமா அந்த ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் அனுபவம், அது பணத்தோட மதிப்பு மேல ஒரு கோபத்தை உருவாக்கி நிதி சேவைகளை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணுங்கிற ஒரு வெறியா மாறினது. அது ஒரு ஆச்சரியமான கனெக்ஷன்.
ரொம்ப சரி. கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, டெனவ் சொல்ற மாதிரி எக்ஸ்பர்ட் சொல்றாங்க, மத்தவங்க சொல்றாங்கன்னு அப்படியே ஏத்துக்காம உங்க லைஃப்ல அது படிப்போ பண விஷயமோ எதுவா இருந்தாலும் நீங்களா யோசிச்சு உங்க முடிவை நீங்களே எடுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? இதை யோசிங்க. அடுத்த அலசல்ல பார்க்கலாம்.